உள்ளம் உருகி முருகனை நினைத்து புலமாற நினைத்தால் இந்த முருகனே நேரில் வருவார் இன்று அனைத்து ஸ்தலங்களிலும் சூரசம்ஹாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெற்று முடியப் போகிறது அனைவரும் முருகனை வணங்கி வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இப்பாடலை கேளுங்கள் உள்ளம் உருகுதையா உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அனைத்திடவே அள்ளி அனைத்திடவே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் முருகுதையா பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா பாடி பரவசமாயுனையே பார்த்திட தோணுதையா பாடி பரவசமாயுனையே பார்த்திட தோணுதையா ஆடும் மயிலேரி ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெருவிதப்பா முருகா உள்ளம் உருகுதையா பாசம் அன்றதையா வந்த பாசம் அகன்றதையா உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா பாசம் அகன்றதையா வந்த பாசம் அகன்றதையா உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா ஈசன் திருமகனே திருமகனே, ிருமகனே திருமகனே, எந்த ஈனம் மறைந்ததப்பா உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உள்ளம்புருகுதையா ஆறு திருமுகமும் ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா ஆறு திருமுகமும் உன் அருளை வாரி வழங்குதையா வீரமிகு தோனும் வீரமிகு தோணும் கடம்பும் வெற்றி தப்பா உள்ளம் உருகுதயா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெறுகுதப்பா முருகா முருகாவுல்லம் முருகுதையா கண் கண்ட தெய்வமையா கண்கண்ட நீ இந்த கலியுக பரதனையா கண்கண்ட நீ இந்த கலியுக வரதனையா பாவியின்றி அகலாமல் பாவியின்றிாமல் எனக்குள் பத்ம பதமலர் தருவாயப்பா உள்ளம் முருகுதையா முருகா உன்னடி காங்கையிலே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் முருகுதையாம் உள்ளம் உருகுதையா உள்ளம் உருகுதையா இந்த பாடலை பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் நன்றி வணக்கம்